Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ரொம்ப ரொம்ப காமெடியாக தான் இருக்கும். ரெண்டு நாய்கள் சண்டை போட்டுகிட்டே வேகமாக ஓடி வந்தது. இது குறுக்க வந்து விழுந்துடக்கூடாதுன்னு இவர் வண்டியை கொஞ்சம் ஸ்லோ பண்ணியிருக்கிறாரு. அவ்வளோதான், இந்த ரெண்டு நாயும் ஜம்ப் பண்ணி அப்படியே கார் மேலே ஏறி இருக்கு. கார் மேலே சண்டை போட்டுட்டு போய்கிட்டே இருக்குது பாருங்க. இந்த சண்டை இன்னைக்கு முடிவுக்கு வராது போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த சாக்கு பையெல்லாம் ஏற்றிட்டு இருக்கிறத தான் பார்க்குறோம். ஒவ்வொரு பையையாக எடுத்து அடுக்கி வச்சுட்டே இருக்கிறாரு. வண்டியை திடீர்னு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் எதை பிடிச்சி தொங்குறதுன்னு தெரியாமல் கடைசியில் இந்த மிஷினை பிடிச்சி தொங்கி இருக்கிறாரு. வெயிட்டான சாக்கு பையன் ஒரு பக்கமாக வந்து வந்து கீழே விழுந்துட்டு இருக்கு. இவர் வேற தொங்கிட்டு இருக்கிறாரு. கடைசியில் எல்லாருமா சேர்ந்து அவரை தூக்கி இருக்கிறாங்க. திடீர்னு வண்டி எடுத்ததுனால நிலைமை எப்படி ஆயிடுச்சு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல அலையா விருந்தாளியா வீட்டுக்குள்ள நுழைஞ்சு வந்த ஒரு யானையை தான் பாக்குறோம். இவ்வளோ பெரிய கேட்டு போட்டு பூட்டி இருந்தாலும் யானைக்கு இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா இருக்குது பாருங்க. ஒரே தள்ளில கேட்டை அப்படியே திறந்துட்டு உள்ள நுழைஞ்சிருக்கு. கேமராவில் பார்த்தவங்களுக்கே ரொம்ப பெரிய ஆச்சரியம்தான். இந்த வீடியோல பாக்குற இந்த லேடி அவங்களோட ரொம்ப செல்ல பிராணியான இந்த குட்டி டாகையும் கூட்டிட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. கார் டோரை திறந்த நேரம் இந்த குட்டி டாக் சத்தமே இல்லாம உள்ள ஏறி போய் உட்கார்ந்துருக்கு. இது தெரியாத இந்த லேடி கார் கதவை சாத்திட்டு ரோடு ஃபுல்லா தேடிட்டு இருக்கிறாங்க. இந்த குட்டி டாக் எங்க போச்சுன்னு தேடி தேடி பார்த்து ரோட்டு பக்கம் இந்த டாக் இல்லாததுனால கொஞ்சம் பதட்டமாயிட்டாங்க. ரொம்ப நேரம் தேடினதுக்கு அப்புறம் தான் திடீர்னு அவங்களுக்கு தோணி இருக்கு, ஒருவேளை காருக்குள்ள இருக்குமோன்னு. திறந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டு இருக்கிறாங்க. பாசமா வளர்த்த செல்ல பிராணியாச்சு. இங்க இந்த வீடியோல ஒரே வீட்டுல வளர்ற ரெண்டு டாக் பண்ற சேட்டையை தான் பாக்குறோம். இந்த வெள்ளை டாக் வந்து இந்த டேபிளை தட்டி இதோட தூக்கத்தை கெடுத்துடுச்சான். இதனால கோபப்பட்ட இந்த கருப்பு டாக் வேகமா ஓடி வந்திருக்கு. அதை விரட்டுறதுக்கு வேகமா வரதா நினைச்சு கடைசியில இந்த டேபிளுக்குள்ள தலையை விட்டுருக்கு பாருங்க. சின்ன சத்தம் கேட்டதுக்கா இவ்வளவு கோபம், டேபிளோட சேர்ந்து ஓடுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கடையை க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த ரோபோ வேக்கம் கிளீனரை ஆன் பண்ணி விட்டால் அது மெது மெதுவாக நடந்து ரோட்டுக்கே வந்துடுச்சு பாருங்க. அப்படியே ரோட்டையும் க்ளீன் பண்ண போகுது போல. இந்த ரோபோ வேக்கை இப்போ நிறைய வீடுகளில் கூட பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சின்ன தூசி கூட இல்லாமல் மூலை முடுக்கில் இருக்கிற எல்லா தூசியையும் அள்ளிட்டு வந்துருமா. தப்பான ஏரியாவுக்கு வந்துட்டோம் அப்படின்னு தெரிஞ்சு மறுபடியும் கடைக்குள்ளே நுழைஞ்சு போகுது பாருங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல டாக் இருக்கிற இந்த வீட்டு காம்பவுண்டுக்குள்ள நுழைஞ்சது எவ்வளோ பெரிய தப்பா போச்சு பாருங்க. சின்ன சத்தம் கேட்டதுக்கே அடிச்சு பிடிச்சு ஓடி வருது இந்த டாக். உள்ள நுழைஞ்ச ஆள் உஷாராகி உடனே கேட்டை தாண்டி அந்த பக்கம் ஓடி போயிட்டாங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல தாறுமாறா பைக் ஓட்டிட்டு கட்டுப்பாடே இல்லாம அங்கேயும் இங்கேயும் அலமோதிட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பாக்குறோம். சுத்தி இருந்து எல்லாரும் விழுந்துருவாங்களோ அப்படின்னு நினைச்ச நேரத்திலே கீழே விழுந்துட்டாங்க. வண்டி ஒரு பேலன்ஸ் இல்லாம போச்சுன்னா கடைசியில எப்படியெல்லாம் ஆகுது பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் எவ்வளோ பெரிய டென்ட் போட்டிருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த காற்றுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட நிற்க முடியாது. காற்றும் புயலும் அடிக்க ஆரம்பிச்சிட்டுனா ஒரு பொருள் கூட இருக்க முடியாது அப்படின்னு இந்த வீடியோவை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். வெயிட்டான பொருட்களே பஞ்சு மிட்டாய் மாதிரி பறக்குது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த சின்ன வண்டியில் அளவுக்கு அதிகமாக பாரம் ஏற்றி எப்படியாவது கொண்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சதுக்கு கடைசியில் ஒரு வேலைக்கு நாலு வேலை பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் மறுபடியும் கூடையில் எடுத்து போடுறதே இன்னொரு வேலை தானே. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பூனையை பராமரிக்கிற இடத்த தான் பார்க்குறோம். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு.
ஒரே நேரத்தில் எத்தனை பூனைகளை கவனிக்கிறாங்க பாருங்க. இங்கே வந்த பூனைகள் அதோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலியாக மீட் பண்ணிக்கலாம் போல. பியூட்டி பார்லர்லாம் இப்போ பூனைகளுக்கே வந்துடுச்சு. இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப புத்திசாலியான ஒரு காகத்தை தான் பார்க்குறோம். உள்ளே இருக்கிற தண்ணியை மேலே கொண்டு வரதுக்கு எப்படி ஒரு ஐடியா பண்ணியிருக்கு பாருங்க. பழைய காலத்தில் நம்ம கேட்ட காக்கா கல்லை போட்டு தண்ணி குடிச்ச கதை எந்த அளவுக்கு உண்மையாயிடுச்சு. இந்த வீடியோவில் ஒரு ஓனானதை பார்க்குறோம். படிக்கட்டுலாம் மனுஷங்க மட்டும்தான் ஏறி ஏறி நடந்து போகணுமா, நம்மளும் நடந்து போகலான்னு எவ்வளோ கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணுது. ஓரத்துலேயே நடந்து போகலாம், ஆனாலும் இதுக்கு படிக்கட்டில் ஏறணும்னு ரொம்ப நாள் ஆசை போல. எங்க இந்த வீடியோவில் இத்தனை கோழி குஞ்சுகளுக்கு நடுவில் வந்து சிக்கிக்கிட்ட ஒரு பூனையை தான் பார்க்குறோம். ஆனாலும் சிக்கிக்கிட்ட மாதிரி தெரியல. இத்தனை சத்தத்துக்கு நடுவுலையும் அதுக்கு ஒரு தூக்கம் வந்திருக்கு பாருங்க. நல்லா கண்ணை மூடி நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பூங்காவில் இருக்கிற குரங்குகளை தான் பார்க்குறோம். எப்படி குச்சியெல்லாம் தூக்கி தூக்கி அடிச்சு விளையாடிக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்குற விளையாட்டு கடைசியில் பயங்கர சண்டையாகவே மாறி போயிருமா. இங்கே இந்த வீடியோவில் காவல் காக்கிறதுனா இப்படித்தானே இருக்கணும், ஒரு இன்ச்சு கூட நகர மாட்டேன்னு எப்படி பக்கத்துலேயே உட்காந்து பாதுகாப்பாக இருக்குது. இங்கே இந்த டாகெல்லாம் கேட்டுக்குள்ளே போட்டு பூட்டி வச்சுருந்தா இந்த கேட்டெல்லாம் ரொம்ப சாதாரணம்னு ஈஸியாக திறந்துட்டு எல்லாமே அந்த இடத்த விட்டு கொஞ்ச நேரத்தில் காலி பண்ணியிருக்கு. வர வர விலங்குகளும் ரொம்ப புத்திசாலியாக மாறிட்டு வருது. எங்க இந்த வீடியோவில் ரொம்ப பாசக்கார ஒரு வார்த்தை தான் பார்க்குறோம். தண்ணியில் போகும்போது கூட தன்னோட குஞ்சுகள் எல்லாத்தையும் சிறகுக்குள்ளே மறைச்சி வச்சுக்குதான். கொஞ்ச நேரத்தில் அதே ஒரு கூரை வீடாக மாற்றிடுச்சு பாருங்க. எல்லா குஞ்சுகளையும் ஏற்றிட்டு இது ஒரு போட்டு மாதிரி நீந்தி போயிட்டு இருக்கு. தாய் பாசத்துக்கு அளவே இல்லை தானே, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்த்த இடத்துல திடீர்னு ஃப்ரெண்ட் ஆகிட்ட ரெண்டு டாகு தான் பார்க்குறோம். இன்னும் ஒரு சந்தோஷம் பாருங்க, ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரியவே மாட்டோம்னு விடாப்புடியாக பிடிச்சிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.